வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்றுமுன் மெகா கூட்டணியை உருவாக்கும் கட்சி வெளியான முடிவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விஜய் அவர்கள் புதியதாக ஒரு கூட்டணியை உருவாக்க அதற்கான முடிவுகளையும் திட்டங்களையும் வகுத்து கொண்டு வருகிறார் என்ற ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது என்னவென்றால், தற்பொழுது நடிகரும் மற்றும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சமீபத்தில் கட்சியை து துவங்கி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான இரு மாநாட்டுகளை நடத்தி தற்பொழுது கட்சியின் பலத்தையும் நிரூபிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொண்டு பயணித்து வருகிறார். த தமிழக அரசியலில் அரசியல் கட்சிகள் ஒருபுறம் என்னத்தான் அரசியல் பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் தற்பொழுது வரைக்கும் விஜய் அவர்களும் அரசியல் ப பணிகளையும் பயணங்களையும் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது துயர சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் குறித்து விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பின்னடைவு ஏற்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவருக்கான ஆதரவும் அதிகரித்திருக்கிறது என்றும் ஒரு பக்கம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் இதன் மூலமாக கூட்டணி உருவாக்குறாருன்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். எப்படின்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்துக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் முன் வச்சாங்க, எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. ஆனால் ஆதரவு என்பது நிறைய கட்சிகள் வந்து தெரிவிச்சிருக்கார்கள். குறிப்பாக வந்து நம்மளுடைய அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முன்னாள் வந்து பார்த்திங்கன்னா மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி கூட வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆதரவு கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸுகளை கொடுத்தாங்க, ஆதரவும் தெரிவித்தாங்க. ஆனால் இதில் முக்கிய கருத்து என்னென்னா, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜயும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது எடப்பாடியை வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதில் என்னென்னா தற்போது கூட்டணிக்கு இழுக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டது அப்படின்ற பேச்சுக்கள் அதிகமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு சென்றிருக்கக்கூடிய தவெகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைமையில் கூட்டணி அமைக்க நம்மளுடைய காங்கிரஸ் கட்சியிடம் தலைமையிடம் வந்து பார்த்திங்கன்னா பேசுவதற்காக சென்றிருக்கிறார் அப்படின்றதும் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக அரசியல் வட்டாரங்களில் வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட தற்பொழுதைய வரைக்கும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் இவர் அதிமுக பக்கம் போனார்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவை வீழ்த்துவது மிகவும் எளிமையாகிவிடும் அப்படின்றத அரசியல் கருத்தாளர்களும் விமர்சகர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் அப்படி நடக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும். உண்மைத்தன்மை இல்லாமல் அந்த தகவல் வந்து அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சியும் வந்து கொஞ்சம் கூட சேர்ந்தால் மாநில கட்சியும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கட்சியும் ஒன்று சேர்ந்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய வந்து பார்த்திங்கன்னா ஆதரவும் ஒரு பக்கம் பெருக்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மூணு கட்சியும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக வந்து பெரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஆனால் அது நடக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடன் பாஜக இருக்குது. பாஜக தான் வந்து பார்த்திங்கன்னா கொள்கை எதிரி அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அறிவித்து கொண்டே இருக்கிறார். இதனால் பாஜக இருக்கிற வரைக்கும் அதிமுக பக்கம் போக மாட்டார். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போது இந்த அரசியலில் என்ன வேணால் வேணாலும் எப்போ வேணாலும் கடைசி நேரத்தில் கூட நிறைய விதமான மாற்றங்கள் நடந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.